அண்மை செய்தி. பீகார் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தத்தை எதிர்த்து மக்களவையில் நான்காவது நாளாக தொடர்ந்து அமளி ஏற்பட்டதை அடுத்து மக்களவை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. பீகார் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தத்தை எதிர்த்து மக்களவையில் நான்காவது நாளாக தொடர்ந்து அமளி, இதையடுத்து மக்களவை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். மக்களவை தொடர்ந்து ஐந்தாவது நாளாக ஒத்திவைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பீகார் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தத்தை எதிர்த்து மக்களவையில் நான்காவது நாளாக இன்றும் அமளி ஏற்பட்டதை அடுத்து மக்களவை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சிகள் பீகார் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தத்தை எதிர்த்து மக்களவையில் நான்காவது நாளாக தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வரக்கூடிய இந்த சூழலில் மக்களவை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். பீகார் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தத்தை எதிர்த்து மக்களவையில் ஐந்தாவது நாளாக தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வரக்கூடிய எதிர்க்கட்சி உறுப்பினர்களால் மக்களவை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. பிற்பகல் இரண்டு மணி வரைக்கும் மக்களவையானது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளியால் நாடாளுமன்றம் ஐந்தாவது நாளாக முடங்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. பீகாரில் வாக்காளர் தீவிர திருத்தத்தை எதிர்த்து மக்களவையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழக்கங்களை எழுப்பி வரக்கூடிய இந்த சூழலில் ஐந்தாவது நாளாக மக்களவை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளியால் ஐந்தாவது நாளாகவும் மக்களவை முடங்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. மக்களவை பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்படுவதாக சபாநாயகர் ஓம் பிர்லா அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில் தற்போது மக்களவை இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சிகளின் அமளியால் மக்களவை பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது.